பிரியமானவர்களே, நாமும் வாழ்வில் பணத்தால் எல்லாம் சாதிக்கலாம் என நினைக்கக்கூடாது. அநேகர் இதை நினைக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆண்டவரே, உமது விருப்பம் என் வாழ்வில் நிறைவேறட்டும் என்று, எனது சித்தமல்ல உமது சித்தமே ஆகட்டும் என்று ஜெபிப்பதுதான் சரியான ஜெபமாகும் என்றும் நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள், அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அப்போஸ்தலர்கள் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பணத்தினால் பெற முடியாதவைகள் என்கிற தலைப்பிலே நாம் இந்த பாகத்தை பார்க்கலாம். ஆவிக்குரிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் அதை பணத்தால் பெறவும் முடியாது, பணத்திற்காக நாம் அதை கொடுக்கவும் முடியாது என்று நாம் பார்க்கிறோம். இந்த மாய வித்தைக்காரனின் தவறான எண்ணமும் வேண்டுதலும் இவனுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஏனென்றால் அப்போஸ்தலர்கள் அந்த புதிய விசுவாசிகள் மீது கைகளை வைத்து ஜெபம் பண்ண உடனே பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டதை அவன் கண்டு, ஆகா, நன்றாக இருக்கிறதே, எனக்கு இந்த வரம் கிடைத்தால் நான் இன்னும் அதிகமாக பணம் சம்பாதித்து பெரிய ஆளாகி என்னை நான் பெருமையாக நான் வைத்து கொள்வேனே என்கிற அந்த தீய எண்ணம் அவனுக்குள்ளே இருந்ததினால் நானும் புகழடைந்து வாழ்வேன் என்று நினைத்து பணத்தை கொண்டு வந்து அந்த அப்போஸ்தலர்களிடத்திலே கொடுத்து பரிசுத்த ஆவியின் வரத்தை கேட்டான். ஆகவே எப்படி இருக்கிறது பாருங்கள். இந்த காலத்திலும் கூட அநேகர் பணத்தை கொடுத்து நாம் ஆண்டவரை வாங்கி கொள்ளலாம், பணத்தை கொடுத்து ஆண்டவருடைய கிருபையை வாங்கி கொள்ளலாம் என்று அநேகர் நினைக்கின்றார்கள். ஆகவே அது தவறாகும். அப்படி நாம் ஆண்டவரை பணத்தை கொடுத்து வாங்க முடியாது என்று நாம் பார்க்கிறோம். சீமோன் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதற்காக அவன் கேட்கவில்லை. தனது வாழ்வு, மதிப்பு, புகழை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அவன் இந்த வரத்தை கேட்டான் என்று நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியை பெற்று ஊழியம் செய்வதற்காக அல்ல, தன்னை உயர்த்துவதற்காக அவன் கேட்டான். இன்றும் அநேகர் பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றவர்கள் என்று சொல்பவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், ஊழியக்காரர் என்று சொல்லும் அநேகர் கூட ஆண்டவர் அருளின தாளந்து, திறமை, வரங்களை வைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தாமல் தங்களையே மகிமைப்படுத்தி தங்களையே புகழ்ந்து பேசிக்கொண்டு இன்னும் தங்களுடைய வாழ்வின் நிலைமையை உயர்த்தி கொள்கின்றதை நாம் காண்கின்றோம். அவர்களையும் அநேகர் பின் செல்கின்றார்கள். ஆகவேதான் நாம் எது நல்லது எது கெட்டது என்பதை பகுத்தறியும் தன்மையோடு நாம் பார்க்க வேண்டும் என்று பார்க்கின்றோம். ஆண்டவரை தேடி வருவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதனை நாடி தேடி அலைகின்றார்கள் என்று நாம் காண முடிகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு அருளியுள்ள திறமைகள், தாளந்து, வரங்கள், ஞானம், அறிவு இவைகளை வைத்து நம்மை நாமே நாம் வளர்த்து கொள்கிறோமா அல்லது தேவனுடைய ராஜ்ய விரிவாக்கத்துக்காக நான் பயன்படுத்துகிறேனா என்று நம்மை சிந்தித்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம் விருப்பம் உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும் பிதாவே, ஆமேன்.